வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 24/1/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் தக்காளி மற்றும் வெங்காயம் அனைத்து காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்த்தலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 500 டு 550க்கும் குறைந்தபட்ச விலையை 300 400 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் விலை சற்று குறைவுதானுங்க. முருங்காய் கருமுருங்கை 100 டு 110க்கும், செடி முருங்கை 80க்கும், மரத்துக்காய் 60க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் திருப்பூர் மட்டுமின்றி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் விலை சற்று குறைய தொடங்கியுள்ளதுங்க. அவரைக்காய் 25 கிலோ எடை கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையாக 800 850 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 800 ரூபாய்ங்கிற முதல் ரகங்க. கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் 500 600, கடைசியில் 400 கூட போயிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாப் 100 200 300 போச்சுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சுரைக்காய் காயில் அதனால் 500 500 அதுக்கு மேலேயும் கூட போயிருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாவக்காய் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 800 ரூபாயிலேருந்து 900 ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 20 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 500 டு 800 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 200 300 ரூபா வரைக்கும், ஒரு சில பை தெளிவாக இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ எடை கொண்ட பை அதிகபட்ச விலையாக 400க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 250க்கும் கூட விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு முதல் ரகம் ஃபஸ்ட் குவாலிட்டி அதிகபட்ச விலையாக 160 70க்கும், செகண்ட் குவாலிட்டி 140க்கும், பல்லு பூண்டுகள் 80க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட சாகு தக்காளி 200 டு 270 80க்கும், மதன் தக்காளி 200 டு 250க்கும், சிவம் தக்காளி 200 டு 220க்கும், காஞ்சனா பார்த்திங்கன்னா அதுவும் சாகு டைப் தானுங்க, அது 200 டு 280க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பந்தல் தக்காளி 200 டு 300 320 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தக்காளி கடந்த இரண்டு தரங்களாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே ஸ்டெடியாக மார்க்கெட்டில் இருக்குதுங்க. கொஞ்சம் டவுன் ஆகி மறுபடியும் இரண்டு தரங்களாக ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்தளவுக்கு போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனை ஆகுதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் புதினா வந்து விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400 டு 500 ரூபா வரைக்கும் முட்டைக்கோஸ் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையை 40 டு 50க்கும், செகண்ட் குவாலிட்டி 30 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் முதல் ரகம் ஃபஸ்ட் குவாலிட்டி 40 டு 60 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 கிலோ மூட்டை 700 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 டு 50 60 ரூபா வரைக்கும். பப்பாளி 10 டு 12 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 150 வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 40 டு 50 வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மாம்பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டை 600 டு 800 ரூபா வரைக்கும் வெண்டங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 டு 650 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் 25 கிலோ கொண்ட சிம்ரன் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கடைசியில் கத்திரிக்காய் வந்து விலை ரேஷனாங்க, காய் டிமாண்ட் ஆகி. பவானி 200 டு 300 400 ரூபா வரைக்கும் முதல்ல விற்பனை ஆகிருக்குதுங்க. கடைசியில் எல்லாமே கொஞ்சம் ரேஸ் ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்து அதிகபட்ச விலையை 300 டு 400, ஒரு சில பை 500 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ 30 டு 40 50க்கும், எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 60 டு 80க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 40 50க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 70 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டில் சற்று விலை குறைவுதானுங்க. 25 கிலோ கொண்ட பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறையா வருதுங்க. அந்தியூர் சைடில் இருக்கிற சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வெங்காயம் எடுப்பாகி காய் ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சீசனுங்க. 25 கிலோ கொண்ட பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 500 ரூபாயிலேருந்து 600 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெங்காயம் விலை வந்து சற்று ஸ்லோதானுங்க. அதே 25 கிலோ கொண்ட பட்டறை வெங்காயம் பார்த்தீங்கன்னா 400 500 600 அதுவுமே காய் அதுக்கு மேலே வச்சிருந்தா சின்ன வெங்காயம் வந்து பட்டறைக்காய் முளைச்சி போகுதுங்காட்டி பெருசு வியாபாரி லைக் பண்ணி அதை வந்து வாங்குறது இல்லைங்க. தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சைக்காய் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குதுங்க. விவசாயிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பச்சைக்காய் இன்னும் எடுப்பு இன்னொரு 20 டு 30 வரைக்கும் அந்த சைடில் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 32க்கும் குறைந்தபட்ச விலையாக 10 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 38 டு 40 கிலோ கொண்ட மூட்டை 300 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் 40 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 டு 600 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 200 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் காலிஃப்ளவர் வந்து விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 55 ரூபா ரேட்டில் வந்து உரிச்சக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சிறிய ரக தேங்காய் 10 டு 12க்கும், மீடியம் சைஸ் 18 டு 20க்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி 20 டு 26 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய் அதிகபட்ச விலையாக இப்போதைக்கு சீசன் கிடையாதுங்க. ஒரு கிலோ 15 ரூபாயிலேருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனையாகும் சொல்லுவாங்க. கோவக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக சில்லறை விற்பனை 20 டு 40க்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் 20 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தை யூடியூப் சேனலை பாருங்கள். திருப்பூர் மார்க்கெட் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. அனைத்து விவசாய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் விவசாயத்தை யூடியூப் சேனலில் வர தகவலை அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.